அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இதுவரை முயற்சி ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் 4ஆம் இடமான வண்டி வாகனம் வீடு ஸ்தானத்துக்கு வர்றார். சாமி, நானும் இத்தனை வருஷமா வாடகை வீட்டுல ஒன்று கொடுத்தனத்திலேயே இருந்து கஷ்டம் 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 மட்டும்தான். அந்த ஹவுஸ் ஓனர் படுத்துற பாடு இருக்கே, 10 மணிக்கு மேல வரக்கூடாது, அடுத்த விருந்தாளிகள் வரக்கூடாது அப்படின்னு என்னை போட்டு நோக அடிச்சுக்கிட்டு இருந்த அத்தனை மீனராசி அன்பர்களுக்கும் நல்ல காலம் பிறக்குதா? நல்ல காலம் பிறக்குது. எப்ப? விசுவாச வருஷம். அப்ப இந்த காலகட்டங்கள்ல வீடு, சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா தனி வீடு அமையுமா? கண்டிப்பா தனி வீடு அமையும். அதை தவிர கண்டிப்பா ஒரு அபார்ட்மெண்டாவது வாங்க முடியுமா? அபார்ட்மெண்டாவது வாங்க முடியும். சரி, அது மட்டும்தானா? உங்களுடைய முன்னோர்கள் மூத்தோர்களுடைய இடங்கள் பொருள்கள் கடந்த காலகட்டங்கள்ல லிட்டிகேஷன்ல இருந்துச்சு. லிட்டிகேஷன்னா ப்ராப்ளம், நம்ம அனுபவிக்க விடாம நம்ம சொந்தக்காரன் எவனாவது ஒருத்தன் தடுப்பு போட்டுக்கிட்டே இருப்பான், கட்டை போட்டுக்கிட்டே இருப்பான். அப்ப அந்த கட்டைகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த கோர்ட்ல இருந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து அந்த முன்னோர்கள் மூத்தோர்கள், அதாகப்பட்டது பாட்டன் பூட்டன் தாய் தகப்பனோட சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர கடந்த காலகட்டங்கள்ல ராசியிலேயே ராகு பகவான் இருந்தார். ராகு அப்படின்னா பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். நம்மளோட எண்ணமெல்லாம் பிரம்மாண்டமா இருந்துச்சு, ஆனா ஒரு காரியமும் நடக்கல. ராகு ராசியில இருந்தா உடல் நலத்துல தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, இருதய தொடர்புடைய தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்ப அந்த ராசியில உண்ட ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். அப்ப மீனராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உடந்த உடல் உபாதைகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். சாமி, நான் பார்ட்னர்ஷிப் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில், அந்த பார்ட்னர்ஷிப்ல அத்தனையும் பிரச்சனை வந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்? ராசியில ராகுவும் சப்தமமான பார்ட்னர் ஸ்தானத்துல கேதுவும் இருந்தாரு. உங்களுடைய பார்ட்னர் உங்களுக்கே அல்வா கொடுத்துட்டு இருந்தாரு. இனி அல்வா கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஏன்னா ராகு 12ல போயிட்டாரு, கேது 6ல போயிட்டாரு. அப்போ உங்களுடைய முயற்சிகள் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள், உங்க கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள், பார்ட்னரோட கை கீழே தாழக்கூடிய வாய்ப்புகள். அப்ப பார்ட்னரோட நல்ல அமிக்கபிளா இருக்கும். ஏன் சாமி இந்த பார்ட்னருக்கு மட்டும்தானா லைஃப் பார்ட்னர் இருக்குமா? கண்டிப்பா லைஃப் பார்ட்னர் இருக்கும். உங்களோட லைஃப் பார்ட்னர் கூட கடந்த காலகட்டங்களை நீங்க அறம்னீங்கன்னா அவங்க குரம்பாங்க, அவங்க குரம்னாக்க குதிரம்பாங்க. நீங்க சொல்றத அத்தனையும் கரெக்டா தப்பா புரிஞ்சு கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் கடந்த குரோதி வருஷம். இப்ப ராகு கேது பயிர்றது 26/4/2025. விடுதலை விடுதலை விடுதலை. கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள்.
சரி, இதை தவிர சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில உச்சம் பெற்றிருக்கிறாரு. புத பகவான் உங்களுக்கு நீச்சம் அடைஞ்சிருக்காரு. இதுக்கு பேரு நீச பங்க ராஜயோகம். ஆகா, அது அற்புதமான யோகம் கிடைச்சிருச்சே, ஏதாவது வெற்றி கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். நீசபங்க ராஜயோகத்துல உங்களுக்கு சுக்கிர தசையோ அல்லது புதன் தசையோ நடக்கக்கூடியவங்களா இருந்தா அதி அற்புதமான எதிர்பார்த்ததுக்கு மேல பல நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. சரி, இதுக்கு அடுத்தது சாமி ஏழரை சனி விரயச்சனி நடந்துகிட்டு இருக்கே, விரயமாகுமே. அதுல விரயத்துல இருக்கு. 27 வயசுக்குள்ளார உள்ளவங்களுக்கு மங்கு சனி, 27ல இருந்து 54 வயசுக்குள்ளவங்களுக்கு பொங்கு சனி, 54ல இருந்து 71 வயசுக்குள்ளவங்களுக்கு கெண்ட சனி. அப்ப 27ல இருந்து 54 வயசு உள்ளவங்களுக்கு பொங்கு சனி அமோகமா பொங்கும் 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 பொங்கும். சுப விரயங்கள் ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் அசுப விரயங்கள் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலைஸ் ஆனோம், வண்டி வாகனங்களை கண்டங்கள் நிகழ்ந்துட்டு இருந்துச்சு, எல்லாம் நிகழ்ந்துட்டு இருந்துச்சு. இப்ப எல்லாமே சுப விரயம். அது என்ன சுப விரயம்? ஒண்ணு, படிப்புக்காக குழந்தைகள் வெளிநாடு போறதுக்கு செய்யக்கூடிய செலவுகள், அதே போல குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், வண்டி வாகனம் வீடு. பழைய சைக்கிள்ல போயிட்டு இருந்த மீனராசிக்காரங்களுக்கு டூ வீலர் ஆப்படும். டூ வீலர் ஓட்டிட்டு இருந்தவங்களுக்கு கார் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கார் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சேடன் கார்கள், லேவிஷ் கார்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னா மீனராசி என்பவர்களுக்கு அதி அற்புதமான வருஷம். அடுத்தது பார்த்தோம்னா இந்த வருஷம் பிறக்கும் போது ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் உச்சம் அடைகிறார். இது உச்சம் அடைகிறது அரசியல்வாதிகளுக்கு மிக நன்மைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல அரசியல்ல சில மாற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த மாற்றங்கள் நாட்டுக்கும் நமக்கும் நல்ல மாற்றங்களா இருக்குமா? கண்டிப்பா நல்ல மாற்றங்களா இருக்கும். சரி சாமி, நான் என்ன பண்ணணும் சாமி? எனக்கு இந்த தசாநாதனும் புத்திநாதனும் அந்தரநாதனும் சூட்சமநாதனும் சரியில்லை, நான் எந்த தெய்வத்திட்ட சரணாகதி அடையணும் சாமி அப்படின்னு பார்த்தாக்க தஞ்சாவூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பக்கத்துல தென்குடி திட்டை அப்படின்னு இருக்கு. அந்த தென்குடி திட்டை போயிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். சாமி என்ன சாமி தென்குடி திட்டை வந்து சனீஸ்வர பகவானுடைய கோயில்ல சாமி, அதுவும் பொங்கு சனிக்கு உண்டான கோயில்ல சாமி, அது என்ன சாமி நான் குருவோட ராசி சனிக்கு பாடு சொல்றீங்களே. இந்த அசுப விரயங்களை தடுக்கக்கூடியவர், சுப விரயங்களா மாற்றக்கூடியவர் எம்பெருமான் சனி பகவான். அப்ப பொங்கு சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு வாங்க. அதுக்கு அடுத்தது பொறுத்தளவுக்கு குருவை பார்த்துட்டு வாங்க. குரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குரு வழிபாடு பண்ண பண்ண ஏற்றம் கிடைக்குமா? ஏற்றம் கிடைக்கும். குரு வழிபாடு தென்கொடை திட்டைக்கு போயிட்டு வந்தோம்னாக்க குருவுக்கும் சனிக்கும் ஏற்பட்ட தொடர்புனால கண்டிப்பா பண செல்வம் சேகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருக்கின்ற தடைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னா மீனராசி என்பவர்களுக்கு இந்த விசுவாச வருஷம் வெற்றிகரமான வருஷம்னு சொல்லலாமா? வெற்றிகரமான வருஷம் சொல்லலாம். ஆனந்தமான வருஷம் சொல்லலாமா? ஆனந்தமான வருஷம் சொல்லலாம். என்ன ஒண்ணே ஒண்ணு, விரயச்சனி நடக்கிறதுனால கொஞ்சம் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கல, எச்சரிக்கையா இருந்துட்டோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நன்றி, நமஸ்காரம்.